ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கு வந்து சி பின்ன போகிறேன். ஆல்ரெடி ஏ பி எல்லாம் பின்னிட்டேன். இப்போ சி பின்ன போகிறேன். இனி அடுத்தடுத்த வர்ற வீடியோவில் ஒரு எழுத்தாக பின்னி கொண்டு வருவேன். இன்றைக்கு வந்து சி என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். அதுக்கு 3.5 மில்லிமீட்டர் கம்பியால் பின்னுறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற என்ன சைஸ் கம்பியாலேனா பின்னி பழகலாம். ஸ்டார்ட்டுக்கு கூட 3.5 4 3 மில்லிமீட்டர் கம்பியால் பின்னி பழகிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் வழமையாக உங்களுக்கு எப்படி முடிச்சு போட வருதோ அப்படி போடுங்க. போட்டுட்டு 25 செயின் பின்ன போகிறேன். 1 2 3 4 5 8 9 10 11 12 13 14 15 16 25 பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 25 செயின் பின்னிட்டேன். பின்னிட்டு 1 2 2 ரெண்டாவதுக்குள்ளே வந்து 1 டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். சரி, இப்படி எடுத்து இதுக்குள்ளால கொடுத்து இப்படி எடுத்து ரெண்டு நூலை விட்டு அப்புறம் ரெண்டா உள்ள விடணும். இது டபுள் க்ரோஸு நார்மலாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இனி இப்படி ரெண்டாவதுக்கு பின்னிட்டேன் ஒரு டபுள் க்ரோஸு. இப்போ பக்கத்து இதுக்குள்ளே 1 டபுள் க்ரோஸு, அடுத்ததுக்குள்ளே வந்து 2 டபுள் க்ரோஸு பின்ன போகிறேன். 1 இன்னொன்று அதுக்கு பின்ன போகிறேன். நீங்கள் சொல்லிக்க ஒரு ஒற்றையில் நோட் பண்ணி நோட் பண்ணி எழுதினீங்கன்னு சொன்னால் ஈஸியாக பின்னலாம். இப்போ அதுக்கு பக்கத்து இதுக்குள்ளே 1 டபுள் க்ரோஸு. அதில் வீடியோ ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு பக்கத்தில் 2 டபுள் க்ரோஸு. இப்போ அடுத்ததுக்கு 1 டபுள் க்ரோஸு. இப்போ பக்கத்துக்கு 2 டபுள் க்ரோஸு, 1 2. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வந்து 4 தரம் வரும் 2 டபுள் க்ரோஸு. 1 2 3 தரம் பின்னிருக்கேன். இப்போ 1 டபுள் க்ரோஸு, பக்கத்துக்கு இதுக்குள்ள 2 டபுள் க்ரோஸு. இப்போ நாலாவது 4 2 டபுள் க்ரோஸே வரும். ஒன்று விட்டு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பின்னியாச்சு. இப்போ இனி வந்து 8 டபுள் க்ரோஸு பின்ன போகிறேன். ஒவ்வொன்றுக்கு ஒரு டபுள் க்ரோஸு படி 8. ஒன்று பக்கத்தில் இருக்க, ரெண்டாவது பக்கத்தில் இருக்க, மூன்று பக்கத்தில் இருக்க, 4 பக்கத்தில் இருக்க, 5 பக்கத்தில் 6 பக்கத்துக்கு 7 பக்கத்துக்கு 8. இப்போ இப்படி பின்னிட்டேன். இனி வந்து இங்கே பின்னின மாதிரி மாற்றி மாற்றி வரும். 2 டபுள் க்ரோஸு, ஒன்றுக்கு 2 டபுள் க்ரோஸு, ஒன்று, அதுக்கே திரும்ப இன்னும் ஒரு டபுள் க்ரோஸு, 1 செயின், 2 டபுள் க்ரோஸு, 1 2, பக்கத்துக்கு 1 டபுள் க்ரோஸு, இப்போ இதுக்கு 2 டபுள் க்ரோஸு, 1 2, பக்கத்துக்கு 1 டபுள் க்ரோஸு, பக்கத்தில் இருக்க 2 டபுள் க்ரோஸு, பக்கத்தில் இருக்க 2 டபுள் க்ரோஸு, கடைசிக்கு 1 டபுள் க்ரோஸு. கடைசிக்கு 1 டபுள் க்ரோஸு பண்ணி முடிக்கும். இப்போ பின்னி முடிச்சாச்சு. நீ சொட்டு நூல் விட்டு முடிச்சு போட்டுட்டு மிச்ச நூலை கொண்டு வந்து நீங்கள் தெரியாத மாதிரி இப்படி பின்னுக்கு சிறிய விடலாம். உங்களோட பெரிய ஊசி இருந்தால் நீங்கள் அந்த ஊசிக்கால கொழுவி இதெல்லாம், இல்லைன்னா 2 மில்லிமீட்டர் கம்பி, சின்ன கம்பியால் கொழுவி எடுத்தாலும் ஈஸியாக இழுக்கலாம். இவ்வளோ தான் சி. இனி இதை நீங்கள் நேராக வடிவாக அயன் பண்ணி லைன் பாக்ஸால் அயன் பண்ணி விடலாம். அல்லது நீங்கள் சும்மா நேராக வச்சு நீங்கள் இப்போ என்னத்துலையும் வச்சு தைக்க போகிறீங்கன்னு சொன்னால் கரெக்டாக நேராக வச்சு அதை வடிவாக எடுத்து விட்டு சி இந்த ஷேப்புக்கு வடிவாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் எங்கே இது வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல வச்சு தைச்சி விடலாம், நல்லா ஒட்டி விடலாம். நீங்கள் நேராக எடுத்தீங்கன்னா சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்படி பேர் வந்து நாங்கள் ஒவ்வொரு எழுத்தாக பின்னி இப்படி தச்சு வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு பேருங்க. அதிரியாண்டு இப்படி தண்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ணினாண்டா ஒரு பேர் மாதிரி நாங்கள் செய்யலாம். அல்லது ஒரு பின்னி போட்டு ஒரு உடுப்பு அல்லது ஒரு அவன் வந்து சட்டை அல்ல என்னத்துல இருந்தாலும் நாங்கள் இப்படி பேர் வந்து இப்படி தச்சு விட்டிங்கன்னா நல்லா இதாக இருக்கும். ஆல்ரெடி என் யூடியூப்பில் நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் இதில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய வீடியோக்கள் என்னென்னு பின்னுறது, இது எப்படி பின்னுறன்னு போட்டிருக்கிறேன் நான். எப்படி இந்த வட்டம் பின்னுறது, இப்படி வட்டம் இப்படி சதுரத்துக்குள்ளே இப்படி இப்படி வட்டம் பின்னுறேன்னு போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அந்த வீடியோ ஆல்ரெடி இருக்குது. நிறைய வீடியோக்கள் இருக்குது. ஹெல்ஸ்பேன் பின்னுறது, சட்டையல், ஸ்வெட்டர் இதுகள் எப்படி பின்ன, சொக்ஸ் பின்னுறது, சின்ன பிள்ளைண்ட உடுப்பு எல்லாம் நிறைய வீடியோ இருக்குது. நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் போய் செக் பண்ணலாம். சேனலில் செக் பண்ணி லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா கீழே கொமெண்ட்ஸ் ஏதாவது பழக்கணும், நீங்கள் பழகணும்னு சொன்னால் கீழே கொமெண்ட்ஸில் கொடுங்க. நான் டைம் இருக்க செய்து போடுவேன் வீடியோ கண்டிப்பாக. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye bye.